A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
சென்னையை அடுத்த பூந்தமல்லி பாரிவாக்கம் சாலையில் மின் கேபிள்களை புதைக்கும் பணி காரணமாக சாலையில் ஆங்காங்கே பள்ளங்கள் தோண்டப்பட்ட நிலையில் சிமெண்ட் லோடு ஏற்றிக்கொண்டு அவ்வழியாக சென்ற டிப்பர் லாரி பள்ளத்தில் சிக்கியது. அதிக பாரம் காரணமாக டிப்பர் லாரியை மீட்க முடியாததால் ஜேசிபி மூலம் சிமெண்ட் லோடு கீழே இறக்கப்பட்டு கிரேன் உதவியுடன் அந்த லாரி மீட்கப்பட்டது. சாலையில் தோண்டப்படும் பள்ளங்கள் சரியாக மூடப்படாததாலும் பள்ளங்களில் மழைநீர் தேங்குவதாலும் இதுபோன்ற விபத்துகள் நடப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.